அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு ஒரு தேங்காய் சாதமும் ஒரு வாழைக்காய் வறுவலும் ஜோராக பண்ணலாம் வாங்க. அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நேற்று விட்ட கதையோட தொடர்ச்சியை இன்னைக்கும் சொல்லிடுறேன். ரெண்டு ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி நல்லா நீட் நீட்டமாக ஒரு கால் கால் இன்ச்சு விட்டு பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. உப்பு கலந்த தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் கருக்கும் கருக்காது, நமக்கு அந்த வாழைக்காய் டேஸ்டாகவும் இருக்கும். சரி, அது அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த கதைக்கு வருவோம். இல்லை, ராஜா என்ன பண்ணுறாரு, இந்த பொண்ணு வேணும்னு கேட்குறாரு. அந்த கிழவி வந்து அங்கே போயிட்டு செட்டில் ஆயிடுச்சு. செட்டில் ஆகிட்ட உடனே அப்படி பேசிக்கிட்டே பழகிட்டு ரொம்ப நெருக்கமாக பழகிட்டு அந்த அந்த கிழவி அம்மா கேட்குது அந்த பொண்ணுக்கிட்ட, அம்மா இவ்வளோ வித்தை கற்று வச்சிருக்காரு உங்கள் வீட்டுக்காரு இளவரசர், அப்போ அவர் கூட ஒரு உயிரை எங்கேயாவது பத்திரமா மறைச்சு வச்சிருப்பாரு இல்லை அப்படின்னு கேட்குது. அதுக்கு அந்த பொண்ணு என்ன பண்ணுது, அது ஒரு வெள்ளந்தியான பொண்ணு, சரி வயசானவங்க கேட்குறாங்கன்னு, அம்மா பாட்டி அவர் மறைச்சு தான் வச்சிருக்காரு, ஒளிச்சு தான் வச்சிருக்காரு, அது வந்து அவரோட கத்தியில தான் இருக்கு அவரோட உயிர், அது வந்து யாராலையும் உடைக்க முடியாது, யாரும் எடுக்க முடியாது, அவர் எப்பவுமே அவர் கூடயே தான் அந்த கத்தி வச்சிருப்பாரு அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிடுது. சரி, இதை மனசுல வச்சுக்கிட்டு இந்த அம்மா யோசிக்குது, இந்த பொண்ணுக்கு புருஷன் இருக்காரு, அந்த புருஷன்கிட்ட இருந்து பிரிக்கிறது பாவம் இல்லையா அப்படின்னு சொல்லி நினைக்குது. அப்போ அதுவே சொல்லிக்குது, அதெல்லாம் பாவமெல்லாம் பார்த்தா இந்த காலத்துல வாழ முடியாது, அரசர் ஆசைப்பட்டாரு, அவன் ராஜகுமாரன் தானே, அவன் எத்தனை கல்யாணம் வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ராத்திரி தூங்கும்போது இந்த அம்மா என்ன பண்றாங்க, நைஸா அந்த கத்திய உருவி எடுத்துக்கிறாங்க. எடுத்துட்டு நேரா அந்த ஆத்தங்கரைக்கு போறாங்க. போயிட்டு என்ன பண்றாங்க, அதை உடைக்கிறாங்க உடைக்கிறாங்க. அது யாராலையும் உடைக்க முடியாது, இந்த வயசான பாட்டியாலேயே உடைக்க முடியும், அது உடைக்க முடியல. சரி, நான் அங்க ஒரு கல் கிடந்துச்சு, ஒரு பாறாங்கல். அந்த பாறாங்கல்ல வச்சு அந்த க கத்தியை தேய்க்கிறாங்க. தேய்ச்ச உடனே என்ன தொட்டு தபோல்னு அந்த தூங்கிட்டு இருந்த இளவரசர் கீழே விழுந்துடுறாரு. அந்த பொண்ணு பதறி போகுது, என்னாச்சு என்னாச்சு, ஏன் இப்படி விழுந்தீங்க, என்னாச்சுன்னு கேட்குறாங்க. அப்ப இளவரசர் சொல்றாரு, என் கத்தியை யாரோ எடுத்துட்டாங்க போல இருக்கு, என்னை கொல்ல போறாங்க போல இருக்கு, அதான் நான் இந்த மாதிரி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படியா, அப்ப யாரா இருக்கும் அப்படின்னு. அப்ப இளவரசர் சொல்றாரு, அந்த அந்த அம்மா தான் இருக்கும், அந்த அம்மா தான் காணும், கத்தியும் காணும், நீ போய் பாரு கொஞ்சம். அவரை க ஒரு கையும் ஒரு காலும் விளங்காம கீழே விழுந்து கிடக்குறாரு. இவ அழுது பிடிச்சி தொடச்சி ஓடி வரா. எங்க எங்கன்னு தேடிட்டு வரும்போது அந்த ஆத்தங்கரைக்கு வரும்போது அந்த கிழவி வந்து அதை பாறையில வச்சு தேய்ச்சிட்டு இருக்கு. அப்போ பயங்கரமா கோவப்பட்டு சத்தம் போடுறான், நீ இந்த மாதிரி துரோகம் பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்னோட வீட்டுக்காரோட கத்தி கொண்டு வந்து வச்சுட்டுன்னு கேட்குறேன். நான் ஒன்றும் பண்ணல, உயிர் இருக்குன்னு சொன்னேன்ல, அது ச நிஜமானு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன். என்ன நிஜமானு பார்க்குறேன், அவருக்கு வந்து பாதி உயிர் போயிடுச்சு, பாதி தான் இருக்கு, கை காலெல்லாம் ஆஹ் ஒரு ஒரு கை ஒரு கால் வராம கீழே கடந்துக்கிறார். கொண்டா, நீ இந்த மாதிரி துரோகி நினைச்சிருந்தா நான் உன்னை வீட்டுக்குள்ளேயே சேர்த்திருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந் அந்த பொண்ணு சொல்லுது. அப்போ அந்த கிழவி சொல்லுது, ஒன்றும் பயப்படாத, நான் அதுக்கு ஒரு மருந்து வச்சிருக்கேன், அந்த மருந்து நீ போட்டினா அவர் நல்லா ஆயிடுவார், இந்த அந்த மருந்து அப்படின்னு சொல்லி கையை பிரிச்சு காட்டுது. அது ஒரு விபூதி திருநூறு மாதிரி இருக்கு. அவ அந்த பொண்ணு வந்து கடகடான்னு எடுக்க வரும்போது அந்த விபூதியை அப்படியே ஊதி விட்டுருது அது மூஞ்சில. ஊதி விட்டோன்னே அந்த பொண்ணு மயக்கம் அடிச்சு கீழே விழுந்து போகுது. கீழே விழுறதுக்கும் அந்த அந்த மீனுக்காரன் படகு எடுத்துட்டு வர்றதுக்கும் அதான் அமாவாசைக்கு அடுத்த நாள் வர சொன்னான் இல்லையா, அப்போ அவர் கரெக்டா வர்றாரு. கரெக்டா வந்த உடனே சொல்றாரு, வா பாட்டி போலான்றார். முதல்ல இவளை தூக்கி படகுல போடு அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்லுது. என்ன ஐயோ யார் பொண்ணு இது, ஏன் இது தூக்கி போடணும், என்ன பண்ற நீ அப்படின்னு நான் பதறி போறாரு அந்த மீன்காரர். உனக்கு காசு வேணுமா, பொருட்காசு வேணுமா வேண்டாமா, வேணும்னா இந்த பொண்ணை தூக்கி அங்க போடு, போட்டு நம்ம ஊருக்கு போறோம், நம்மளோட நாட்டுக்கு போறோம், அவ்வளவுதான், அதுக்கு மேல பேசாத, அங்க போய் உன்னோட உன்னோட நான் எவ்வளவு தரேன்னு சொன்னேனோ அதை வாங்கிட்டு நீ பாட்டு போயிட்டே இருக்கணும், வேற பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கத்தியை அங்கேயே போட்டு அந்த பொண்ணை படகுல வச்சு எடுத்துட்டு நேரா ராஜா கிட்ட போறாங்க. ராஜா கிட்ட போனோன்னா இந்த பொண்ணை கூட்டிட்டு போய் ராஜா கிட்ட விட்டுறாங்க. விட்டுறோன்னா ராஜா என்ன பண்ற, ஆஹா சொன்ன மாதிரி ரொம்ப அழகான பொண்ணா தான் இருக்காளே அப்படின்னு சொல்லும்போது அந்த அம்மா கிழவி அம்மா சொல்லுது, அவனுக்கு ராஜகுமாரனோட ஒய்ஃப் அவ, அவன் கல்யாணம் பண்ணிட்டு இருந்தான். ஐயோ அப்படியா, அவ கல்யாணமானவன் தெரிஞ்சிருந்தா நான் கேட்டேன் இந்த மாதிரி கூட்டு வான்னு சொல்லியே இருக்க மாட்டேனே, ஆஹ் தப்பு பண்ணிட்டேனே, சரி இருந்தாலும் பரவாயில்ல, அவ அழகுக்கு இந்த தப்பெல்லாம் ஒன்றும் சரியாவாது, ஆஹ் இருந்து இருக்கிறது இருக்கட்டும், ஆஹ் நீ எடுத்துன்னு போய் உள்ளார போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளை கொண்டு போயிட்டு உள்ளார போட்டுறாங்க. அந்த கிழவிக்கு தேவையான அந்த பொற்காசையும் கொடுத்து கிழவியும் அனுப்பிடுறாங்க. கிழவியும் எடுத்துன்னு போய் படகுக்காரனை கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டு அவ வேலை பார்த்துட்டு அவ போயிடுறான். இப்போ அந்த அந்த மயக்கம் வந்து தெளியறது ரொம்ப நேரம் ஆகுது. ஒன்றரை நாள் வரைக்கும் அந்த மயக்கத்திலே இருக்கிறாவ. அப்புறம் மயக்கம் தெளிஞ்சு எழுந்து எழுந்துக்கிட்டு பதறி போறான். ஐயோ நம்ம எங்க இருக்கிறோம், ஏது இருக்கிறோம், எங்க போய் எப்படி இங்க வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நினைச்சு பாக்குறா. பார்த்த உடனே அந்த அரசர் வந்துடுறான். வந்த உடனே, ஆமா நான் தான் தூக்கிட்டு வர சொன்னேன், தூக்கிட்டு வந்துட்டாங்க, நான் உன்னைய கல்யாணம் பண்ணிக்க போறேன், மரியாதையோட என்னை கல்யாணத்துக்கு நீ சம்மதம் சொல்லிடு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அந்த பொண்ணு சொல்றா, அது சரி, இது ஏதோ சூழ்ச்சி போல இருக்கு, இதை நம்ம சூழ்ச்சியால தான் சரி பண்ணணும். ஒரு நிமிஷத்துல நல்லா நினைச்சுக்கிட்டு என்ன பண்றா, அரசரே, நான் வந்து ஏற்கனவே கல்யாணம் ஆனவ, ராஜகுமாரன் அங்கே இருக்காரு, இந்த மோசம் பண்ணி இந்த கிழவி என்னை தூக்கிட்டு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி, எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரி, நான் வந்து ஒரு விரதம் வச்சிருக்கிறேன், அது ஒரு மாசம்தான் முடிஞ்சிருக்கு, இன்னும் அது பதினோரு மாசம் இருக்கணும், ஒரு பதினோரு மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க நினைச்ச மாதிரி நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லுது. சரின்னு சொல்லிட்டு அரசர் கூட என்ன பண்றாரு, சரி உனக்கு பதினோரு மாசம் அவகாசம்.